ஆபரேஷன் சிந்தூருக்கு உயிர் கொடுத்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருச்சு. அதுவும் அந்த லோகோ மக்களுடைய உணர்வை அப்படியே பிரதிபலிக்குது. அந்த லோகோ எந்த மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, திருமணமான இந்து பெண்கள் நெற்றியில் அணியும் குங்குமம் சிதறி கிடப்பது போல அந்த லோகோ வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த லோகோவை வடிவமைத்தவர்களுடைய பெயர்களை இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதன்படி யார் யார் அவங்க அப்படின்னா, லெப்டினன்ட் கர்னல் ஹர்ஷ் குப்தா அப்புறம் ஹவ் சுரேந்திர சிங் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கான லோகோவை வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சவங்க.